எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோங்க. இது வந்து இன்னொரு மெத்தட் வந்து அரிசி பருப்பு சாதம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு மெத்தட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இதுவும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். வழக்கம் போல் ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு வந்து துவரம் பருப்புன்னு சொல்லி நல்லா கழுவிட்டு அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இதுக்கு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து பூண்டு ஒரு 4-5 பல், நான் பொடி பல்லாக இருக்கிறதுனால ஒரு 4-5 பல், பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா சும்மா 2 பல் கூட போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் வந்து இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்க போகுது இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு. இந்த மசாலா போட்டு பண்ணுறதுனால இது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது குக்கர்லேயே தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கரில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து வந்து நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வரமிளகா வந்து நான் 2 வரமிளகா எடுத்துருக்கிறேன். 2 பச்சை மிளகா கீரியும் போட்டுக்கிறேன். நம்ம பச்சை மிளகா வந்து 2 வந்து அரைச்சிருக்கிறோம், 2 வந்து தாளிக்கிறப்பவும் போட்டுக்கிறோம். போட்டு இது நல்லா தாளித்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா கொர கொரன்னு, அதை வந்து அதில் அப்படியே அந்த எண்ணெயிலே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் இந்த பவுடர் போட்ட உடனே நல்ல ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். இதுதான் வந்து அந்த ரைஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு ஒரு காரணம். அப்புறமா மீடியம் சைஸாக தக்காளி பழம் வந்து ஒரு 3 தக்காளி பழம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு வந்து நான் வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை. விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்காம தான் செய்கிறேன். இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த உப்பு மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இந்த தக்காளி பழம் எல்லாம் நல்லா உங்களுக்கு மசிஞ்சு வந்துடும். ஸோ அதனால தான் உப்பு மஞ்சள் தூள் மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவு வதங்கிருச்சு. கொஞ்சமாக வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக போதும், ரொம்ப நிறைய போட வேண்டாம். ஏற்கனவே 3 தக்காளி பழம் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ கொஞ்சமாக புளித்தண்ணி நான் நல்லா தண்ணியாக தான் கரைச்சி ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறமா காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள். ஆல்ரெடி 2 மிளகா நம்ம அரைச்சிருக்கிறோம், 2 மிளகா 2 வரமிளகா போட்டிருக்கிறோம். ஸோ அதனால் பார்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து காரத்தூள் போட்டால் போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரியிற அளவுக்கு தள தளன்னு கொதிக்க வச்சுருங்க. அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் அதில் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த மசாலாவோட இந்த அரிசியும் பருப்பும் நல்லா சேரும்போது நல்லா ஈவனாக அதில் வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நல்லா குலைவாக வேணும்னா 1க்கு 3 பங்கு அப்படிங்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கட்டும் அப்படின்னா 2.25லேருந்து 2.5 பங்கு அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். உங்களோட அரிசியை பொறுத்து அது மாறுபடும். அப்புறமா கடைசியாக இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மல்லியில தூவிடுங்க. தூவிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு நீங்கள் விசில் விட்டுறலாம். நான் வந்து 3 விசில் விட்டுருக்கிறேன். நல்லா கொஞ்சம் குலைவாக இருக்கட்டும்னு. உங்களுக்கு அந்த விசில் வந்து நீங்கள் தண்ணி அளவு கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா 3 விசில் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா குழைவாக கிடச்சிருக்கு பாருங்கள். இது நீங்கள் சூடாக சாப்பிட்றணும். நேரமாக ஆகி ஆறி போச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கட்டியாயிடும். ஸோ அதனால் சுட சுட சாப்பிடுங்க. சாப்பிடும்போது மறக்காமல் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.